Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மட்டன் சுவையில் ஒரு சைவ மட்டன் குழம்பு ஒன்று எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். இது மட்டன் இல்லை, ஆனால் இது வெஜிடேரியன் டிஷ் ஒன்று தான். ஆனால் மட்டன் சுவையில் இருக்கும். நம்ம வெஜிடேரியன் டேஸில் இந்த மாதிரியான ஒரு டிஷ் ஒன்று செஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இது ரைஸோடு சாப்பிட நல்லாயிருக்கும். சப்பாத்தி, ரொட்டி அந்த மாதிரியான உணவுகளோட சாப்பிடவும் நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு பேன் எடுத்துருக்கிறேன். அதில் பட்டை, கிராம்பு, ஏலம் மூணையும் லைட்டாக வறுக்கணும். இப்போ நமக்கு வந்து கொஞ்சமாக செய்கிறதுனால நான் மூணு கிராம்பு, மூணு ஏலக்காய், ஒரு மூணு துண்டு மாதிரி பட்டை போட்டிருக்கிறேன். உங்களுக்கு வந்து குவான்டிட்டி கூடையாக இருந்தால் நீங்கள் நிறைய போட்டு செய்யலாம். அது கூடவே முந்திரி பருப்பும் பெரிய சீரகமும் பெருஞ்சீரகம், சோம்பு, அதாவது முந்திரி பருப்பு, சோம்பு எல்லாம் போட்டுட்டு அது கூட கொஞ்சம் உளுத்தம் பருப்பும் போட்டு லைட்டாக வறுத்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக வறுத்து எடுத்துக்குங்க. இது சிம்மிலேயே வச்சு வறுக்கணும், இல்லாட்டி கருகுன வாசம் வரும் கொஞ்சம் கருகிட்டா கூட. இப்போ இதில் துருவிய தேங்காய் இருந்தால் அதையும் நம்ம போட்டுட்டு இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்குவோம். நீங்கள் சைவமாக இருக்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு டிஷ் ஒன்று செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இப்போ இதை ஆற விட்டுருவோம். ஆற விட்டுட்டு அரைக்கணும். இப்போ நான் வந்து இந்த குழம்ப வந்து மண் மண் சட்டியில் தான் வைக்க போகிறேன். மண் சட்டியில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்குங்க. நீங்கள் வேறு எந்த பாத்திரம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதில் நம்ம கடுகு கொஞ்சம், சீரகம் கொஞ்சம், உளுத்தம் பருப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். வெந்தயமும் சேர்த்துக்கலாம் விருப்பமாக இருந்தால். இப்போ நல்லா இதெல்லாம் தாளித்ததுக்கு பிறகு நம்ம வெங்காயத்தை போட்டுக்குவோம். சின்ன வெங்காயம் போட்டு செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். பொடியாக வெட்டி இருக்கிற சின்ன வெங்காயம் போட்டுக்குவோம். அது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் அல்லது வெள்ளைப்பூடுகள் சேர்த்துக்கலாம். இப்போ முதல்ல வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கணும். வெ வெங்காயம் நல்லா ஓரளவு வதங்கினதுக்கு பிறகு நம்ம வெள்ளைப்பூடை சேர்த்துக்குவோம். அப்படி இல்லாட்டி இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்குங்க. நல்லா தக்காளி வந்து ரெண்டு தக்காளியை வெட்டி கட் பண்ணி நல்லா நல்லா வெட்டி வச்சுருங்க. அந்த தக்காளியை நம்ம இதோட சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயமும் வெள்ளைப்பூடும் வதங்கினதுக்கு பிறகு கொஞ்சம் வாசனைக்காக கருவேப்பிலை சேர்த்துட்டு அது கூட தக்காளியையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி நம்ம நல்லா வதக்கி எடுத்துடலாம். நல்லா வதங்கியிருக்கு. இப்போ தக்காளி, வெங்காயம், வெள்ளைப்பூடு எல்லாம் நல்லா வதங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து என்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சைவ மட்டன். அதாவது இதுக்கு என்ன சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா பட்டன் காளான். பட்டன் காளான் வச்சு தான் நம்ம இந்த குழம்ப செய்ய போகிறோம். இப்போ இதையும் நம்ம இதில் போட்டுட்டு நல்லா இந்த எண்ணெயில் ஃபஸ்ட்டு நல்லா வதக்கிடணும். நல்லா இந்த எண்ணெயில் வதங்கினதுக்கு பிறகு கொஞ்சம் தேவையான அளவு மஞ்சள் தூளும் உப்பும் போட்டுக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த ரெசிப்பியை வந்து வெஜிடேரியன் டேஸில் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்கள் முதல் பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ மஞ்சள் தூளும் கொஞ்சம் போட்டு நல்லா வதக்குறேன்.
இந்த காளான்கே நமக்கு டேஸ்ட் தரக்கூடியது அந்த மசாலா தான். இப்போ வந்து உப்பு கொஞ்சம் போட்டாச்சு. உப்பும் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். தேவையான அளவு மிளகாய்த்தூள், மசாலா தூள் சேர்த்துக்குங்க. நான் காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கிறேன். இப்போ ம மிளகாய்த்தூளும் மசாலா தூளும் சேர்த்ததுக்கு பிறகு நம்ம நல்லா வதக்குனதுக்கு பிறகு காளான் வந்து இந்த மாதிரி வந்துடும். நம்ம தண்ணியே ஊற்ற தேவையில்ல. வெங்காயம், தக்காளி, காளானில் உள்ள தண்ணியே போதும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கு பிறகு நம்ம மசாலாவை வந்து அரைச்சிக்குவோம். முதல்ல வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துடணும். அதுக்கு பிறகு கொஞ்சம் தண்ணி கலந்துட்டு அரைக்கணும். முதல்ல நம்ம தண்ணி கலந்துட்டோம்னா பெருஞ்சீரகம் அரைப்படாது. ஸோ நம்ம முதல்ல நல்லா அரைச்சதுக்கு பிறகு நம்ம ஃபைனலாக தண்ணி கொஞ்சம் ஊற்றி நல்லா அரைச்சிட்டு மிக்சி ஜாரில் அப்படி எல்லாம் இதை வந்து நீங்கள் இந்த குழம்புல போட்டுக்குங்க. போட்டுட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கொஞ்சம் கொதிக்க விட்டு இறக்கி பாருங்கள். சுவையான சைவ குழம்பு, மட்டன் சுவையில் சைவ குழம்பு ரெடி ஆகிரும். இது சாதத்தோடு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு நாள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். வீட்டில் எல்லாருமே உங்களை நல்லா பாராட்டுவாங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், கடைசியில் குழம்பு இந்த மாதிரி தான் இருக்கும். இது நீங்கள் அவசரமாக சப்பாத்திக்கு செய்கிறதுனா கூட இந்த மாதிரி குருமா செஞ்சிங்கனாலும் நல்லாயிருக்கும். ஸோ சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். சோறு சாதத்துக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும், ரைஸ்க்கு. நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ரெசிப்பியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். கடைசியாக கொத்தமல்லி தழை போட்டுக்குங்க. ஓகே.